இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 29ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகளில் ஒரு பிரயாணம் இருக்கும். திடீர் பண வரவுகள் ஏற்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். கால் முட்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சம்பூர்ணமாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் கூட அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். நிறைய பேர் கல்யாணமாக கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக மன பொருத்தம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கான்டாக்ட் ஏற்படும். ரெண்டாவது, யாருக்கெல்லாம் திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிருக்கோ அவ அத்தனை பேருக்குமே இந்த நாள் வந்து நிறைய பேருக்கு இந்த நாள் அந்த புது ரிலேஷன்ஷிப்புங்கிறது உருவாகக்கூடிய பொன்னான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக இன்றைய நாள் வந்து திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. வேலைகள்லேருந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பீங்க முழுக்க முழுக்க. அதனால் படத்துக்கு போகலாமான்னு ஒரு எண்ணம். சனி சந்திரன் சேர்ந்துன்னா படம் தான், அதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் அது கோவிலுக்கு போனவர் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அவசரப்படக்கூடாது. சனி சந்திரன் சேரும் பொழுது வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடாது. டென்ஷன் ஆகக்கூடாது. எது உண்மையோ அது மட்டும் புரிஞ்சுக்கணும். உண்மை இல்லாத விஷயங்களை புரிஞ்சுட்டு தேவையில்லாம மனசங்கடங்களை கொடுக்கக்கூடாது. இந்த நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் தொழில் வேலைகளில் பிரம்மாண்டமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து உணவு கடை வச்சிருக்கீங்களோ, மளிகை சாமான் கடை வச்சிருக்கீங்களோ, கஷ்டப்படக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் இந்த நாள் நல்ல வியாபாரம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சலசலப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. கோபத்தாபத்தை குறைப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆறாம் இடம்ங்கிறது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். சனி சந்திரன் தொடர்பு இருக்கிறதுனால இந்த நாள் உணவகம் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட பட்டறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். தினசரி வேலைகள், அதாவது இன்னும் போனா இன்னைக்கு வேலை செஞ்சாதான் எனக்கு சாப்பாடு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தினக்கூலிகளுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். இந்த நாள் பொதுவாகவே நிறைய பேர் விரோதமான போக்குவரத்து, சண்டைகள் அப்படிங்கிறது சாயந்தரம் அந்தி சாயம் வேளையில் தான் ஆரம்பிக்கும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். கோபதாபங்களை குறைச்சு கொள்ளக்கூடிய நல்லது. ரெண்டாவது, இந்த சனி நின்ற நட்சத்திரம், அதாவது சனியுடைய வீட்டில் சந்திரன் வேலை செய்யறதுனால இன்றைய நாள் என்னன்னா சுய ஒழுக்கத்துல கவனம் தேவை. இன்றைய நாள் சனி சந்திரன்கிறது நல்ல காம்பினேஷன் கிடையாது. எதெல்லாம் கரெக்டாக இருக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கிறது தான் நல்லது. இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய, அதாவது இன்னொன்று உங்கள் ஹெல்த்தையும் கவனமாக பார்த்துக்கணும், பசங்களுடைய ஹெல்த்தையுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் சனி காம்பினேஷன் ஓடும்போது பொதுவாகவே வீட்டில் சொந்த பந்தங்கள்னால சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, எதெல்லாம் ரூல்ஸோ அந்த ரூல்ஸை நீங்களே பிரேக் பண்ணுவீங்க. அப்புறம் இந்த ரூல்ஸ் வந்து இப்படிதான் இருக்குன்னு சொல்லி நீங்க பேசுவீங்க. அதாவது இன்றைய நாள் வந்து உங்களுடைய நடவடிக்கைகள்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பல பேர் சங்கடப்படுவாங்க. So please take caution on it அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசு ஒரே கோபதாபங்கள், பயங்கரமான, அதாவது இவன் அப்படி பண்ணிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ஒரே புறம் பேசக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. புறத்தை, அதாவது புறம் பேசுவது கண்ட்ரோல் பண்ணாதான் நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரெண்டு நாள் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும். பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத சிக்கல்கள் அவாய்ட் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லையும் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த நாள் எதிர்பாராத தனப்பிராப்தம் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள், ஆன்லைன்ல ஏதாவது வாங்கிட்டே இருக்கணும்னு தோணும். அந்த ஒரு இம்மிடியட்டும்பிங்க, அந்த இம்மிடியட்டை குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. சனி சந்திரன் சேரும் பொழுது தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல பணம் வரும், லிக்விட் கேஷ் வரும், செலவுகளுக்கு வந்து பணம் இருக்கும். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும். கெட்ட விஷயங்களுக்கு, தீமையான விஷயங்களுக்கு, தீமையான பழக்க வழக்கங்களுக்கு இந்த நாள் நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி நிலைமை வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு திடீர் பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூத்த பெண்களிடம் பேசும் பொழுது கவனமா இருக்கணும். டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க. புரிதல் கொஞ்சம் சற்று குறைவா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை எல்லாமே ஸ்லோவா போகுதுன்னு நினைப்பீங்க. அந்த நாள் பயங்கரமா ஃபாஸ்டா போகும். இது எப்படி இவ்வளோ பிஸியா இருக்கு எனக்கு புரியவே இல்லையான்னு டென்ஷன் வேற ஆவீங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பெரிய பாதிப்புகள் கிடையாது. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு டார்க் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்திரன் வீட்டில் சனி, சனி வீட்டில் சந்திரனுங்கும் பொழுது பொதுவாக விரயங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. கோபதாபங்களை கண்டிப்பாக குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வேண்டும். கால் பாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணம், நைட்டு தூங்க முடியாமல் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா எண்ணெய் தேய்ச்சி, கால் நல்லா எண்ணெய் தேய்ச்சிங்க. கல்லுப்பு முடிஞ்சால் ஒரே ஒரு பாக்கெட்டு உங்களுடைய தலகாணி உரைக்கு கீழே வச்சு தூங்குங்க. தேவையில்லாத மன சங்கடங்கள், எண்ணங்கள்லாம் கட் ஆகும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றியடையக்கூடிய அற்புதமான நாள். என்னதான் நீங்க எல்லா விஷயத்தையும் சக்சஸா பண்ணாலும் லக்னத்துல சனி ராகு, சாரி செவ்வாய் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதெல்லாம் முடியுமோ அதை மட்டும் முடியும்னு சொல்லும், எதெல்லாம் முடியாதோ அதை முடியாதுன்னு சொல்லும். இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக கோபதாபங்களை அறவே தவிர்த்து கொள்வது நல்லது. எல்லாத்துலேயுமே டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஆனால் நண்பர்கள் மூலியமா இன்றைய நாள் பெரிய வெற்றி இருக்கும். அதே மாதிரி சமூகத்தில் இன்றைய நாள் எதை நீங்கள் பேசுகிறீங்களோ அதுதான் திரும்பி வரும். What you give that you take, அவ்வளோதான். ரெண்டு நாள் பொறுமையாக இருந்து சாதிப்பது நல்லது. ஆனால் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் மனசுக்கு ஆறுதல் கூறக்கூடிய வகையில் யாரோ ஒருத்தர் பக்கத்தில் இருப்பாங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.